Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் நம்ம ஆகஸ்ட் மந்தோடைய சில முக்கியமான எம்சிக்யூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஆகஸ்ட் மந்தோடைய முக்கியமான டாப்பிக்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ஆகஸ்ட் மந்தோடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில எம்சிக்யூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பாருங்கள். The expansion of Tamil Nadu Chief Minister breakfast schemes to urban aided school on August 26, 2025 in Chennai will be inaugurated in the presence of which chief guest கேட்குறாங்க. 2025 ஆகஸ்ட் 26ஆம் தேதி சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நகர்ப்புற உதவி பெற்ற பள்ளிகளின் விரிவாக்க செயல்படும் விழாவில் முதன்மை விருந்தினராக பங்கேற்றவர் யார்? நம்ம ஆல்ரெடி நம்ம நியூஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்துருந்தோம். தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் சீஃப் மினிஸ்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இது வந்து முதல் முதல்ல மதுரையில் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்கீம் வந்து வெறும் கவர்மெண்ட் ஸ்கூலில் பிரைமரி லெவல் வர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் தான் இது இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ரூரல் ஏரியாவில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு விழா வந்து சென்னையில் நடந்துச்சு. இதில் யார் வந்து இந்த விரிவாக்க திட்டத்தில் சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டா அப்படிங்கிறதான் கேள்வி. அரவிந்த் கெஜ்ரிவால், பகவத் மான், பினராயி விஜயன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி பகவத் மான். ஸோ பகவத் மான் அப்படிங்கிற இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப். ஸோ பஞ்சாபுடைய சிஎம்மாக இருக்கக்கூடிய நபர் தான் வந்து பகவத் மான். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விரிவாக்க திட்டத்தில் முதலமைச்சர் காலை உணவு விரிவாக்க திட்டத்தில் இவர் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக பங்கேற்றிருந்திருக்காரு. So next, the Tamil Nadu Health Trust created in August 2025 is mainly funded through which source? August 2025இல் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு சுகாதார நிதியத்தின் முதன்மை நிதி ஆதாரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இவங்களுடைய main source, main financial source எதுலேருந்து வருது? ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய tax, international loans, corporate social responsibility நிறுவனங்களின் சமூக பொறுப்பு நிதி, வேர்ல்டு பேங்க் கிரேட்ஸ். ஸோ இவங்களுடைய முழு அமௌண்ட் வந்து எதுலேருந்து வருதுன்னா கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து, ஓகேங்களா? நிறுவனங்களின் சமூக பொறுப்பு நிதியிலேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu health trust அப்படிங்கிற இந்த அமைப்புடைய ஃபண்டிங் வந்து வருது. ஆல்ரெடி இந்த சிஎஸ்ஆர் மூலியமாக நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போகக்கூடிய ஃபண்டிங்கை ஹாஸ்பிட்டலே முழுக்க முழுக்க நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போது அதுக்கான ஃபண்டிங்லாம் ப்ராப்பராக அக்கௌண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு ஹெல்த் ட்ரஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. Who became the first Kannada author to win the International Booker Prize?
இன்டர்நேஷ்னல் புக்கர் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரைஸ் வெற்றி பெற்ற கன்னடாவுடைய முதல் எழுத்தாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னா பானு முஸ்தாக் அவர்கள். ஸோ பானு முஸ்தாக் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் லாம்ப் அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருந்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் புக்கர் பரிசு வழங்கப்பட்டது. Okay, in August 2025 which city in Uttar Pradesh was renamed as Parashurampuri to honour Lord Parashuram? August 2025இல் உத்தரப்பிரதேசத்தில் எந்த நகரம் பரசுராம்புரி என்று பெயர் மாற்றம் பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பரசுராம்புரி ஒரு பர்டிகுலர் ஊரோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரசுராம்புரின்னு மாற்றிட்டாங்க. அது எந்த ஊருடைய பெயர்? Option A Allahabad, option B Shahjahanpur, option C Faizabad, option D Jalalabad. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஜலாலாபாத் அப்படிங்கிற ஒரு ஊர் உத்தரப்பிரதேசத்தில் இருந்துச்சு. அதோட பேர் என்ன மாற்றிட்டாங்க? பரசுராம்புரின்னு மாற்றிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா அங்கே தான் பரசுராம், லார்டு பரசுராம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த இடத்துல தான் பிறந்திருக்கதா சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, ஜலாலாபாத் அப்படிங்கிற இந்த ஊருடைய பேரை பரசுராம்புரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. அடுத்து Nusuk Umrah digital service for global pilgrimage was launched by which country in August 2025? உலக யாத்ரீகளுக்காக நுசுக் உம்ரா டிஜிட்டல் சேவையை ஆகஸ்ட் 2025இல் எந்த நாடு தொடங்கியது? நுசுக் உம்ரா அப்படிங்கிற இந்த ஒரு சேவை இது யாருக்காக அப்படின்னா பில்கிரிம், இந்த புனித பயணிகள் வந்து போவாங்க இல்லையா, ஸோ இவங்களுக்காக நுசுக் உம்ரா அப்படிங்கிற இந்த சேவை யார் தொடங்கியிருக்கா? UAE, Qatar, Saudi Arabia, Oman. இதில் யார் வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னா ஆக்சுவலாக அந்த உம்ரா, ஹஜ் அப்படிங்கிற இந்த ஒரு புனித பயணம் எல்லாமே முஸ்லீம்கள் வந்து மெக்கா மதீனாக்கு போவாங்க இல்லையா, அது எங்கே இருக்குது? சவுதி அரேபியாவில் தான் இருக்குது. அதனால் இந்த நுசுக் உம்ரா அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவை யார் தொடங்கியிருக்கா அப்படின்னா 2025 ஆகஸ்ட்டில் சவுதி அரேபியா. யார்? சவுதி அரேபியா தான் இந்த ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவை தொடங்கியிருக்காங்க. அடுத்து which fighter aircraft in service since 1963 will be retired by IAF in September 2025? 1963 முதல் சேவையிலிருந்து எந்த போர் விமானம் இந்திய வான்படை செப்டம்பர் 2025இல் ஓய்வு பெற செய்ய உள்ளது? ஸோ இந்தியாவில் ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1963, 1963லேருந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஒரு முக்கியமான ஃபைட்டர் கிராஃப்ட் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபைட்டர் கிராஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது செப்டம்பர் 2025லேருந்து அதை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. அது எந்த fighter craft? Option A Jaguar, option B MiG 29, option C MiG 21, option D Mirage 2000. ஓகேங்களா? ஸோ இதுக்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா மிக் 21 அப்படிங்கிற இதுதான் இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸில் ரொம்ப காலமாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு இது. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட ஏர்ஃபோர்ஸில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஃபைட்டர் கிராஃப்ட் என்ன இந்த மிக் 21 அப்படிங்கிற இந்த ஒரு ஃபைட்டர் கிராஃப்ட். ஸோ இப்போது இந்த ஃபைட்டர் கிராஃப்ட் வந்து அதோடைய சர்வீஸை வந்து ஓய்வு பெறுது. India recently participated in Bright Star exercise with which country as a host? So ரீசெண்டாக இந்தியா வந்து எக்ஸசைஸ் பிரைட் ஸ்டார் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸில் பங்கேற்றிருந்தது. இந்த எக்ஸசைஸில் இந்தியா எந்த நாடு கூட பங்கேற்றுச்சு, அந்த நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்துச்சு, Exercise Bright Star. So exercise Bright Star அப்படிங்கிறது இந்தியாவிற்கும் எஜிப்துக்கும் இடையில நடந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ். ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா Exercise Bright Star. Exercise Bright Star யார் யாருக்கு? இந்தியாவிற்கும் எஜிப்துக்கும் இடையில நடந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரைட் ஸ்டார் அப்படிங்கிறது. 2025ஆம் ஆண்டு இந்த பிரைட் ஸ்டார் எக்ஸசைஸ் எங்கே நடைபெற்றிருக்கு? இது வந்து எஜிப்தில் தான் வந்து நடைபெற்றிருக்கு. இந்தியாவுடைய படைகள் எல்லாமே எஜிப்துக்கு போயிருக்காங்க. அடுத்து, who was recently given 1 year extension as the chairman and CEO of Railway Board? So railway வாரியத்தின் தலைவர் மற்றும் முதன்மை நிர்வாகியாக சமீபத்தில் ஒருவருக்கு ஒரு வருட நீட்டிப்பு வழங்கப்பட்டது. அவர் யார்? Option A Ashwini Vaishnaw, Satish Kumar, AK Singh, VK Yadav. இதில் அஸ்வின் குமார் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அஸ்வினி வைஷ்ணவ் தான் யார்? இவர் தான் வந்து இந்தியாவுடைய ரயில்வே அமைச்சர். அதனால் இவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. யாருக்கு 1 இயர் டேம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க? ரயில்வேயுடைய சிஇஓ அண்ட் சேர்மனாக கூடிய யாருக்கு வந்து 1 இயர் டேம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார் அவர்களுக்கு. யாருக்கு? சதீஷ்குமார் அவர்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இவரை போன வருஷமே ரயில்வேயுடைய சேர்மன் அண்டு சிஇஓ, நம்ம இந்தியன் ரயில்வேயுடைய சேர்மன் அண்ட் சிஇஓ அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவருக்கு ஒரு ஆண்டு பதவி நீட்டிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரயில்வேயுடைய சேர்மன் அண்டு சிஇஓவாக, ரயில்வே போர்டுடைய சேர்மன் அண்ட் சிஇஓ ஆகக்கூடிய முதல் எஸ்சி நபர் வந்து யார் அப்படின்னா இவர் தான். ஓகேங்களா? Next, Shubhanshu Shukla scholarship for space tech student was launch in which state? Shubhanshu Shukla விண்வெளி தொழில்நுட்ப மாணவர்களுக்காக சுபான்சு சுக்லா ஸ்காலர்ஷிப் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ சுபான்சு சுக்லா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர். இந்தியாவிலிருந்து முதல் முதல்ல இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போன நபர் தான் யார் அப்படின்னா சுபான்ஷு சுக்லா அவர்கள். ஆக்சியம் 4 அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் ஜூலை மாதம் வந்து ஸ்பேஸ்க்கு சுபான்ஷு சுக்லா வந்து போயிருப்பார். ஸோ சுபான்ஷு சுக்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆக்சியம் 4 மிஷனில் வந்து போனார் இல்லையா? இவருடைய பேரில் எந்த மாநிலம் வந்து Shubhanshu Shukla scholarship scheme, Shubhanshu Shukla scholarship scheme அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்துகிறாங்க? மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், பீகார். மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், பீகார். இதில் யார் வந்து சுபான்ஷு சுக்லா ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் யார் யாரெல்லாம் அந்த விண்வெளி சம்பந்தமான துறையில் படிக்கிறாங்களோ அந்த மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறா அப்படின்னா உத்தரப்பிரதேசம். ஏன்னா சுபான்ஷு சுக்லா வந்து உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவை சார்ந்த நபர் தான் யார் அப்படின்னா சுபான்ஷு சுக்லா. ஸோ அவருடைய பேரில் தான் என்ன பண்ணுறாங்க, சுபான்ஷு சுக்லா ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து நடத்துகிறாங்க. அடுத்து Anish Dayal Singh was appointed as a, Anish Dayal Singh எந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார்? Deputy national security adviser, IB director, CRPF director general, ரா சீஃப். இதில் எந்த பதவிக்கு அனீஷ் தயால் சிங், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர், 1992 பேட்ச் ஆஃபீஸரான அனீஷ் தயால் சிங் அவர்களை இந்த பதவிக்கு நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. So option A deputy NSA national security adviser, துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், புலனாய்வுத்துறை இயக்குனர், சிஆர்பிஎஃப் தலைமை இயக்குனர், ரா தலைவர். இதில் எந்த அமைப்புடைய தலைவராக அனீஷ் தயால் சிங்கை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா டெபுட்டி என்எஸ்ஏ, துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். யார்? துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அனீஷ் தயால் சிங் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இப்போ கரண்ட்டில் வந்து நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக யார் இருக்கா அப்படின்னா அஜித் தோவல் அவர்கள் தான் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்காங்க. இவருக்கு அசிஸ்டண்ட்டாக இவருடைய டைரக்ட் ஆத்தா ரிப்போர்ட்டிங்கில் வரக்கூடிய நபராக யார் இருப்பா அப்படின்னா அனீஷ் தயால் சிங் அவர்கள் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசருடைய டெப்புட்டியாக இருக்க போகிறாரு. அடுத்து Mirabai Chanu won gold at 13th Commonwealth weight lifting championship 2025 held in. Mirabai Chanu தங்கப்பதக்கம் என்ற 30வது காமன்வெல்த் வெயிட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் எங்கு நடைபெற்றது? 30வது காமன்வெல்த் பளுதூக்கும் போட்டி எங்கு நடைபெற்றது? நியூ டெல்லி, அகமதாபாத், கவுஹாத்தி, பெங்களூர். நம்ம இது பார்க்கையில் பார்த்துருந்தோம். இவங்க தான் வந்து 193 கிலோகிராம் வெயிட்டை தூக்கி சாதனை பண்ணியிருக்காங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. யார்? மீராபாய் சானு வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த போட்டியில் வெற்றி பெற்றது மூலிமா 2026இல் காமன்வெல்த் கேம்ஸ் வந்து நடக்குது. 2026இல் கிளாஸ்கோவில் காமன்வெல்த் கேம்ஸ் நடக்குது. அதுக்கு இவங்க தேர்வாயிருக்காங்க, டேரெக்டாக குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இப்போது மீராபாய் சானு வந்து கோல்டு வின் பண்ண 30th Commonwealth weight lifting championship, 30th Commonwealth weight lifting championship வந்து எங்கே நடைபெறுது அப்படின்னா இது வந்து அகமதாபாத்தில், குஜராத்தில் அகமதாபாத்தில் தான் மீராபாய் சானு அவர்கள் கோல்டு மெடல் வின் பண்ண 30வது காமன்வெல்த் வெயிட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடக்குது. அடுத்து Sourav Ganguly became the head coach of which South Africa 20 team? So south ஆஃப்ரிக்காவுடைய ஒரு முக்கியமான T20 டீமில், சவுத் ஆஃப்ரிக்காவுடைய ஒரு முக்கியமான T20 டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌரவ் கங்குலி அவர்கள் கோச்சாக செலக்ட் பண்ணியிருந்தார். அது எந்த டீம் அப்படின்னா option A Pretoria Capital, option B Cape Town Royals, option C Durban Super Kings, D Johannesburg Super Kings. இதில் எந்த டீமில் சௌரவ் கங்குலி, ஏன்னா சௌரவ் கங்குலி ரிட்டையர் ஆனதுலேருந்து இதுவரை எந்த டீமுக்குமே அவர் ஹெட் கோச்சாக போனதே கிடையாது. இப்போ முதல் முதல்ல சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய ஒரு லீக் போட்டிக்கு சௌரவ் கங்குலி அவர் ஹெட் கோச்சாக போகிறாங்க. அது எந்த டீம் அப்படின்னா பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ். என்னது? பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ்க்கு சௌரவ் கங்குலி அவர்கள் என்ன போகிறாங்க? அவங்க வந்து ஹெட் கோச்சாக போகிறாங்க. அடுத்து North East United Football Club defeated which team to win the Durand Cup 2025 final? 2025 Durand கோப்பை இறுதிப் போட்டியில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் FC எந்த அணியை வீழ்த்தியது? Option A Bhonu Bang FC, Bangalore FC, Diamond Harbour FC, East Bengal FC. So North East United Football Club இருக்கு இல்லையா? ஸோ இந்த North East United Football Club வந்து எந்த டீம் வந்து துரந்த் கோப்பை, ஏன்னா 2024லேயும் சரி 25லேயும் சரி தொடர்ந்து இரண்டு முறை வந்து யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா North East United Football Club வந்து துரந்த் கோப்பை வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த 2025 யாரை வீழ்த்துறாங்க? Option A Mohun Bagan FC, B Bangalore FC, C Diamond Harbour FC, D East Bengal FC. FC அப்படிங்கிற ஃபுட்பால் கிளப். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கொல்கத்தாவை சேர்ந்த Diamond Harbour Football Club, Diamond Harbour Football Club அப்படிங்கிற இந்த ஒரு அணியை தான் துரந்த் கோப்பையில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து Aishwar Pratap Singh Tomar won gold in which shooting event? Aishwar Singh Pratap Tomar வந்து எந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றாரு, தங்கப்பதக்கம் வென்றாங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. 10 metre air rifle, 50 metre rifle 3 position, 25 metre rapid fire, trap shooting. இதில் எந்த போட்டியில் ஐஸ்வர் பிரதாப் சிங் அவங்க வந்து தங்கப்பதக்கம் வெற்றி பெற்றாங்க? 16வது ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு இல்லையா? இதில் ஐஸ்வர் பிரதாப் சிங் தோமர் தங்கப்பதக்கம் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ எந்த போட்டியில், எந்த ஈவெண்ட்டில் அப்படின்னா 50 மீட்டர் ரைஃபிள் 3 பொசிஷன். எது? 50 metre rifle 3 position அப்படிங்கிற இந்த ஈவெண்ட்டில் ஐஸ்வர் பிரதாப் சிங் தோமர் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து Lionel Messi and Argentina team will play a friendly match in November 2025 at. So Lionel Messi மற்றும் அர்ஜென்டினா 2025 நவம்பரில் நட்பு கால்பந்து போட்டி எங்கு விளையாட உள்ளது? ஸோ அர்ஜென்டினா வந்து லாஸ்ட்டாக 2022இல் நடந்த ஃபிஃபா உலகக்கோப்பை போட்டியில் சாம்பியன்ஷிப் ஆன அணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்ஜென்டினா, லியோனல் மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா அணி தான். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த அர்ஜென்டினா அணி நவம்பர் மாதம் 2020 இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுடைய ஃபுட்பால் டீம் இருக்கு இல்லையா, இந்தியா ஃபுட்பால் டீமோட ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் வந்து விளையாட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த போட்டி எங்கே நடைபெறுது? Option A Goa, option B Kerala, C West Bengal, option D Maharashtra. So எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த போட்டி வந்து லியோனல் மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா டீம் வந்து இந்தியாவோட விளையாடக்கூடிய போட்டி கேரளாவில் நடைபெறுது. Who was appointed as the US ambassador to India in August 2025? 2025 ஆகஸ்டில் இந்தியாவுக்கு அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்தியாவிற்கான அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்ட நபர் யார்? Option A Eric Garcetti, option B Mike Pompeo, option C Jorgen K Andrews, option D Sergio Gor. Sergio Gor. இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் அம்பாஸ்டரா. ஸோ யூஎஸ் அம்பாஸ்டரா நியமிக்கப்பட்ட நபர், யூஎஸ் அம்பாஸ்டரா நியமிக்கப்பட்ட நபர், இந்தியாவிற்கான அமெரிக்க தூதுவராக அமெரிக்கா வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா செர்ஜி கோர். யார்? செர்ஜி கோர் அப்படிங்கிற இவரை தான் ரீசெண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவிற்கான இந்திய தூதர், இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக யார்? செர்ஜி கோர் அப்படிங்கிற இவரை நியமிச்சிருக்காங்க.
அடுத்து National Institute of Ayurveda is located in which Indian city? National Institute of Ayurveda, தேசிய ஆயுர்வேதா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற இது வந்து எந்த இந்திய நகரத்தில் அமைந்துள்ளது? இந்த மாதிரி முக்கியமான அமைப்புகளுடைய இடம் எது அப்படிங்கிறத பற்றி ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. So National Institute of Ayurveda எங்கே அமைஞ்சிருக்கு? Option A Jaipur, option B Delhi, option C Varanasi, option D Pune. எங்கே வந்து National Institute of Ayurveda, National Institute of Ayurveda எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா இது வந்து option A Jaipur, option A Jaipur, ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் தான் National Institute of Ayurveda, National Institute of Ayurveda ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நடந்திருக்கு. அடுத்து who was crowned Miss Universe India 2025? Miss Universe India 2025 அப்படிங்கிற இந்த ஒரு பட்டத்தை யார் வென்றிருக்கா? Option A Harnaaz Sandhu, option B Manika Vishwakarma, option C Sushmita Sen, option D Lara Dutta. இதில் யார் Miss Universe India 2025, Miss Universe India 2025 அப்படிங்கிற இந்த ஒரு பட்டத்தை யார் வெற்றி பெற்றிருக்கா? மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2025 அப்படிங்கிற இந்த பட்டத்தை யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா option B Manika Vishwakarma. So Manika Vishwakarma அப்படிங்கிற இவங்க இதுக்கு முன்னாடி ராஜஸ்தானுடைய மிஸ் யூனிவர்ஸ் ராஜஸ்தான் அப்படிங்கிற பட்டம் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி இப்போது மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா அப்படிங்கிற பட்டம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து 2025இல் தாய்லாந்து நடக்க போகிற மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் இந்தியா சார்பாக பங்கேற்க போகிறது யார்? மணிகா விஸ்வகர்மா. ஸோ அடுத்து Anna Chakra tool is used for optimising which government system? Anna Chakra கருவி அரசு எந்த அமைப்பை மேம்படுத்த பயன்படுத்துகிறது? Option A mid day meal scheme, மதிய உணவு திட்டம். Option B public distribution system, பொது விநியோக அமைப்பு. ஆப்ஷன் சி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட், கிராமப்புற வேலைவாய்ப்பு. ஆப்ஷன் டி ஹெல்த் இன்சூரன்ஸ், சுகாதார காப்பீடு. இதில் எதுக்காக அன்ன சக்ரா அப்படிங்கிற இந்த ஒரு டூல் வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா option B public distribution system, பொது விநியோக திட்டம் இருக்கு இல்லையா, இதை கண்காணிக்கிறதுக்கு, இதில் வந்து எல்லாம் ப்ராப்பராக நடக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்காக பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துக்காக அன்ன சக்ரா டூல் அப்படிங்கிற இந்த ஒரு டூலை யார் கொண்டு வந்திருக்கா? நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. Okay, so next registered post service in India will be discontinued from which date? இந்தியாவில் பதிவு அஞ்சல் சேவை எந்த தேதியிலிருந்து நிறுத்தப்படும்? இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தபால் சேவை அப்படின்னா அது வந்து ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் தான். ஏன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் நிறைய பேர் வந்து அனுப்புவாங்க. அது ரொம்ப காஸ்ட் எஃபிஷியன்ட் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ரிஜிஸ்டர் போஸ்ட் தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போது ரீசெண்டாக அந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளோட இந்தியன் போஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அதை ஸ்பீட் போஸ்ட் கூட மெர்ச் வந்து பண்ணிட்டாங்க. இதனால் ஸ்பீட் போஸ்ட்டில் காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்குது எப்போவுமே. ஸோ இப்போ இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை எந்த தேதியிலேருந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா option A 20 August 2025, option B 30 August, option C 1 September, option D 2 October. இதில் எந்த தேதியிலேருந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் சர்வீஸை டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியன் போஸ்ட் வந்து 1 September 2025, 1 September 2025லேருந்து என்ன பண்ணுறாங்க? ரிஜிஸ்டர் போஸ்ட்டை இந்தியன் போஸ்ட் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அடுத்து the newly approved greenfield airport at Kota Bandi is which state? So ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா புண்டி அப்படிங்கிற இந்த இடத்துல அங்கீகரிக்கப்பட்ட புதிய விமான நிலையம், புதிய கிரீன்ஃபீல்டு விமான நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கோட்டா புண்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஏர்போர்ட் வந்து எங்கே கட்டுறாங்க, எந்த ஸ்டேட்டில்? Option A Gujarat, option B Madhya Pradesh, option C Rajasthan, option D Haryana. எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கட்டப்படக்கூடிய இந்த கோட்டா புண்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஏர்போர்ட் வந்து எங்கே கொண்டு வராங்க? ஆப்ஷன் ஏ குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா. எங்கே கொண்டு வராங்க அப்படின்னா இது வந்து ஆப்ஷன் சி ராஜஸ்தான். ஸோ ராஜஸ்தானில் தான் கோட்டா புண்டி அப்படிங்கிற இந்த ஒரு புதிய ஏர்போர்ட் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து which city hosted the water way to wonder unlocking cruise tourism conference? Water way to wonder unlocking the cruise tourism conference அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை 2025ஆம் ஆண்டு எந்த மாநிலம் வந்து water to wonder unlocking cruise tourism, water to wonder unlocking cruise tourism அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடை எந்த சிட்டி வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா option A Mumbai, option B Chennai, option C Kochi, option D Visakhapatnam. So யார் வந்து இந்த கான்ஃபரன்ஸை ஹோஸ்ட் பண்ணியிருந்தா அப்படின்னா ஆப்ஷன் ஏ மும்பை. மும்பை தான் இந்தியாவில் இந்த சொகுசு கப்பல் போக்குவரத்து இருக்கு இல்லையா, இதை வந்து அதிகப்படுத்துறதுக்காக water way to wonder unlocking cruise tourism conference அப்படிங்கிற இதை வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்து what is the full form of NISAR satellite? NISAR செயற்கைக்கோளின் முழு பெயர் என்ன? ஸோ நிசார் அப்படிங்கிற செயற்கைக்கோள் வந்து ஜூலை லாஸ்ட்டில் இந்தியாவுடைய ஐஎஸ்ஆர்ஓம் நாசாவும் சேர்ந்து இந்த நிசார் அப்படிங்கிற சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த நிசார் சேட்டலைட்டுடைய விரிவாக்கம் என்ன? Option A national Indian satellite for agriculture radar, NASA ISRO synthetic aperture radar, new Indian surveillance and reconnaissance, none of the above. இந்த நிசார் அப்படிங்கிற சேட்டலைட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து என்னென்னா ஒரு எர்த் அப்சர்வேஷன், ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். யார் யார் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓம் நாசாவும் சேர்ந்து பண்ண ஒரு சேட்டலைட்டுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா நிசார் அப்படிங்கிற இந்த ஒரு சேட்டலைட்டு. இதோடைய விரிவாக்கம், நிசார் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா NASA ISRO synthetic aperture radar. என்னது? NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிசாருடைய விரிவாக்கம். அடுத்து India recently signed mutual legal assistance treaty with which country? India சமீபத்தில் எந்த நாட்டுடன் சட்ட உதவி ஒப்பந்தம் எந்த நாடு கூட போட்டிருந்தாங்க? Morocco, France, Japan, USA. Morocco, France, Japan, US இதில் எந்த நாடு கூட India mutual legal assistant treaty, mutual legal assistant treaty அப்படிங்கிற இந்த ட்ரீட்டியை இந்தியா எந்த நாடு கூட போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்தியா மொராக்கோ. இந்தியா வந்து மொராக்கோ கூட mutual legal assistant treaty, mutual legal assistant treaty அப்படிங்கிற இந்த ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தாங்க. So next, Apna Ghar. Apna Ghar initiative provide facility for which group? Apna Ghar திட்டம் யாருக்கான வசதிகளை வழங்குகிறது? Option A woman entrepreneur, option B railway staffs, option C long haul truck driver தொலைதூர ட்ரக் ஓட்டுநர்கள், ஆப்ஷன் சி ஸ்ட்ரீட் வெண்டர். இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்னாகர் அப்படிங்கிற இந்த திட்டத்தில் வசதிகள், அந்த திட்டத்தில் வசதிகள் வந்து யாருக்காக வழங்குறாங்க அப்படின்னா இது வந்து தொலைதூர ட்ரக் ஓட்டுநர்கள், தொலைதூர ட்ரக் ஓட்டுநர்களுக்கு வந்து அவங்க தங்கி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, அவங்க அதுக்கு தேவையான விஷயங்களுக்காக என்ன பண்ணுறாங்க, ரெஸ்ட் ரூம் இந்த ஃபெசிலிட்டிலாம் ப்ரொவைட் பண்ணி ஒரு தங்குறதுக்கான ஒரு இடம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் என்னென்னா ஆப்நாகர் அப்படிங்கிற இது. இந்தியாவுடைய முக்கியமான நேஷ்னல் ஹைவேல இந்த இது வந்து இருக்கும். இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, செப்பரேட்டாக ஒரு ஆப் வந்து இருக்கும். அந்த ஆப்பை பயன்படுத்தி ஆப்நாகர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தில் அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து which was the first state to implement national education policy 2020? தேசிய கல்விக் கொள்கை 2020 முதல் முதலில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது? ஸோ நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி 2020 இருக்கு இல்லையா, இதை முதல் முதல்ல நடைமுறைப்படுத்தின மாநிலம் எது? Option A Gujarat, option B Tamil Nadu, option C Uttarakhand, option D Karnataka. இதில் ஆப்ஷன் பியை நீங்கள் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா தமிழ்நாடு இதுக்கு அப்போஸ் பண்ணி தான் என்ன பண்ணாங்க, புதிய கல்விக் கொள்கை தமிழக அரசாங்கம் வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிற மாநில கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தினாங்க. அதனால் தமிழ்நாடு ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். இந்தியாவில் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இதை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை முதல் முதல்ல நடைமுறைப்படுத்தின மாநிலம் எது அப்படின்னா உத்தரகாண்ட். இவங்க தான் 2025 ஜனவரி மாதம் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் இருக்கு இல்லையா, இந்த பொது சிவில் சட்டத்தை இவங்க தான் நடைமுறைப்படுத்தினாங்க. So next question, who are the recipient of Kalaignar Ezhugol award? இந்த கலைஞர் எழுதுகோள் விருது அப்படிங்கிற இந்த விருது வந்து I think இது மார்ச்லேயே பிப்ரவரிலேயே கொடுத்துருந்தாங்க. இந்த விருது யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் சுகிதா சாரங்கி அவர்கள், நக்கீரன் கோபால், சுகிதா சாரங்கி அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் எழுதுகோள் விருது அப்படிங்கிற இந்த ஒரு விருது வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அடுத்து which state declared August 7 as sustainable agriculture day to honour MS Swaminathan? MS சாமிநாதனுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 7ஆம் தேதி, MS Swaminathan அவருடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 7ஆம் தேதியை ஒரு பர்டிகுலர் மாநிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் டேவா, டாக்டர் MS சாமிநாதனின் நூற்றாண்டு நினைவாக ஆகஸ்ட் 7ஆம் நாளை நிலைத்திருக்கக்கூடிய வேளாண்மை நாளாக அறிவித்த மாநிலம் எது? சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் டேவை யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா தான் ஆகஸ்ட் 7ஆம் தேதியை sustainable agriculture day, sustainable agriculture டேவை யார் அறிமுகப்படுத்தியிருக்கா? மகாராஷ்டிரா அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து how many times did Shibu Soren served as a chief minister of Jharkhand? So Jharkhand மாநில முதல்வராக சிபு சோரன் எத்தனை முறை பதவி வகித்துள்ளார் அப்படிங்கிறதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ 1, B 2, C 3, D 4. ஓகேவா? ஸோ சிபு சோரன் அவர்கள் வந்து எத்தனை முறை ஜார்க்கண்டுடைய சிஎம் ஆக, ஸோ ஜார்க்கண்டுடைய சிஎம் ஆக சிபு சோரன் அவர்கள் எத்தனை முறை வந்து பதவி ஏற்றிருக்காரு, எத்தனை முறை வந்து பதவி வைத்திருக்காரு அப்படின்னா ஆப்ஷன் சி ட்ரைஸ். ஸோ 3 முறை வந்து சிபு சோரன் அவர்கள் ஜார்க்கண்டுடைய முதல்வராக பதவி வகித்திருக்காரு. அடுத்த question, what was the theme of first ever BIMSTEC traditional music festival held in New Delhi in August 2025? August 2025இல் டெல்லியில் நடைபெற்ற பிம்ஸ்டெக் பாரம்பரிய இசை விழாவின் கருப்பொருள் என்ன? பிம்ஸ்டெக்குடைய பாரம்பரிய இசை விழாவுடைய கருப்பொருள் என்ன? Rhythm of nation, Sapta Sura seven nation one melody, harmony across border, cultural unity through music. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இந்த first ever BIMSTEC traditional music ஃபெஸ்டிவலுடைய கருப்பொருள் அப்படிங்கிறது Saptasura seven nation one melody, Saptasura seven nation one melody அப்படிங்கிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருந்துச்சு. ஸோ இதோட நமக்கு ஆகஸ்ட் மந்தோடைய குவிஸ் வந்து முடியுது. இன்னும் ஆகஸ்ட் மந்தில் ஒரே ஒரு எபிசோட் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதை மட்டும் முடிச்சோம் அப்படின்னா நமக்கு ஆகஸ்ட் மந்த் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு செப்டம்பர் மந்தோடைய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். இதிலிருந்து எக்ஸாமில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதை ப்ராப்பராக நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு செஷனில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.